Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னிராசி, @IM விருச்சிகம் இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுப நிகழ்ச்சிகளாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நிச்சயமாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ முயற்சித்து பாருங்கள், இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களால் பண்ண முடியுதா, ஃபாலோ பண்ண முடியுதான்ட்டு. அது குறித்த விஷயங்களை, கஷ்ட நஷ்டங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி 10ஆம் இடத்துல 7 கோடியுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. பாக்கியாதிபதி புதன் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து குருவுடன் சேர்ந்து காணப்படுகிறாருங்க. 5ஆம் இடத்துல 5 கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 7ஆம் இடத்துல உள்ள குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் தொலைபேசி வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே.
ரொம்ப நாள் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு, ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து வயதினருக்கும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. இன்னைக்கு எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. அதாவது உங்களுக்கு வேண்டியது கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு குறையும் மனசுல இல்லாத அளவுக்கு மன திருப்தியாக இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. கற்பனை சார்ந்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ரொம்ப அதிகமாக ஓடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரம் பெருகும் நாளாக அமையுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு விரிவடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சின்ன சின்ன தகராறுகள் உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகளை ஒன்றாக அமர்ந்து உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் பேசுவது நல்லது. இன்றைய தினம் உங்கள் திறமையின் மூலமாக வரக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் தனிமையில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னா உங்க காதலர் அது உங்களது நெருக்கமானவர்களுடன் உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள், பெரும்பாலான தொல்லைகள் இன்னைக்கு அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. எனவே சந்தோஷம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகும்னு சொல்லலாம். குழந்தைகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. கல்வி சார்ந்த பணிகள்ல மாணவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒரு அதிர்ஷ்டமான சூழ்நிலை கல்வியில இருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப ஃபாஸ்டா இன்னைக்கு ஒர்க் பண்ணுவீங்க. மாணவர்கள் கல்வியில வேகமாக செயல்படுவீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அதிகமாகவே இருக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க புதுசா ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களது பொருளாதாரத்துல இன்னைக்கு ஏற்படுங்க. இன்னும் அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. வியாபாரத்துல உங்க வேலையாட்களை நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை அலுவலக பணிகளை நீங்க இன்னைக்கு போறீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நம்ம மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்திலுமே இன்னைக்கு அமையுங்க. புதுசா வீடு கட்டி குடியேறணும் அப்படின்ற மாதிரி சீரியஸா சின்சியரா இன்னைக்கு அதிகமா யோசிக்கக்கூடிய ஆர்வம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்குங்க. புதுசா வீடு கட்ட ஆர்வம் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. நல்ல தகவல் வந்து சேருங்க. புதுசு புதுசா உங்களுக்கு மனசுல கற்பனை சார்ந்த திறன்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். பிரச்சனைகள் தீரும். அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி உங்களுக்கு தேவையான ஆதரவு பெருகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. நிறைய முயற்சிகளை எஃபர்ட்டை நீங்க போடுவீங்க. அதுதான் உங்களுடைய பலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப நாளாக உங்க மனசுல உறுத்திட்டே இருந்த சில ஆசைகள் நிறைவேறி உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. எனவே ஆசைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். மன மகிழ்ச்சி, மன திருப்தி ஏற்படுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி, ஒரு மனப்பக்குவம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. ஆசைகள் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை யார்கிட்ட பணம் கொடுக்கணும்னாலும் சரி, அல்லது வரவேண்டிய பணத்தை வசூல் பண்ணணும்னாலும் சரி, இன்னைக்கு அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான பெண்டிங்கான சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு மறையுங்க. இன்னைக்கு கற்பனை திறன் பெருகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனைகள் முழுவதுமே சில இமேஜினேஷன்ஸ் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஒரு உத்வேகத்தை தருங்கிறதுனால கற்பனை வளம் பெருகக்கூடிய, பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நல்ல மெச்சூரிட்டியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களது முயற்சிகள் காரணமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இயல்பாகவே நீங்கள் முயற்சித்து பார்ப்பீங்க, அது உங்களுக்கு நல்லதுதான். கல்வியில சுறுசுறுப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல ஒரு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான ஒரு நாள், திருப்தியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a